Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து மட்டன் கூட்டு. ரொம்ப டேஸ்டியான ஜூஸியான ஒரு மட்டன் கூட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். மட்டன் கூட்டு வைக்கிறதுக்கு அரை கிலோ மட்டன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, வத்தல் பொடி, கால் டீஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி, உப்பு, கரம் மசாலா பொடி இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளையும் வந்து இதுலேயே நம்ம வந்து மட்டன் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு அரைச்ச விழுது போடலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இப்போ மட்டன் மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இனி இதை வந்து ஒரு குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்து விடுவோம். ஃபஸ்ட்டு மட்டனை வேக வச்ச பிறகு அதை வந்து நம்ம கூட்டு வைக்கிறதுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே வந்து அரை ஸ்பூன் காஞ்ச மிளகா, தனியாத்தூள், கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி, அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மட்டன் கூட்டு வைக்கிறதுக்கு அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சு கடாய் சூடான எண்ணெய் சூடான ஊற்றி எண்ணெய் சூடானோட கடுகு போட்டுருக்கோம். கடுகு பொரிஞ்சிருக்கும். கடுகு கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிச்சு. நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டு கொஞ்சம் நல்லாவே வதங்கணும். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். இதில் வந்து என்னம்மா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கிட்டு பச்சை வாசனை போகட்டு. இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கியாச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க மசாலா பொருட்களையும் இதில் ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சம் வதங்குவோம், பச்சை வாசனை போகட்டு. வேக வச்சுருக்க மட்டன் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மட்டன் வந்து குக்கரில் தான் வச்சு வேக வச்சேன். அது வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. அதனால் இதில் தண்ணி கொஞ்சம் நல்லா பெருகிருக்கு. நல்லா அழகாக வெந்திருக்கு, மட்டன் வெந்திருக்கு. இனி இது கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சுட்டு இது கூட தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். மட்டனோட மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்ந்து இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு. என்னமா தேங்காய் பால் ஆட் பண்ணிக்குவோம். இந்த அளவு தேங்காய் பால் ஆட் பண்ணிக்குவோம். தேங்காய் பாலை எல்லாம் கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு தேவையான உப்பு இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்குவோம். உப்பு போட்டாச்சு. இனி வந்து கொஞ்சம் இது ஒரு தண்ணி கொஞ்சம் வத்தது வரைக்கும் மூடி வச்சு வேக வைக்கலாம். தண்ணி இந்த பக்கத்தில் இருக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் 1/4 ஸ்பூன் வந்து மிளகு ஜீரகம் பொடிச்சது கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் இது கூட கொத்தமல்லி கீரையும் ஆட் பண்ணிக்குவோம். இதுக்கு பிறகு ஒரு 2 மினிட்ஸ் வச்சா போதும், மட்டன் கூட்டு ரெடி ஆகிடும். மட்டன் கூட்டு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இனி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து கலர்ஃபுல்லான ஒரு டேஸ்டான மட்டன் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே அளவில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து தோசை, இட்லி, சாப்பாடோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.